வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு உங்களுக்கான வீடியோ sixth standard Tamil. இதில் நம்ம அசைன்மெண்ட் பார்க்க போகிறோம். iyal ஒன்றுக்கான அசைன்மெண்ட், சரிங்களா? oppadaippu. ஓகே, ஸோ குட்டீஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் எல்லாமே பெஸ்ட்டாக வந்து சேரும், சரிங்களா? ஓகே குட்டீஸ், கொஷின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஒன் மார்க் கொஷின் பாருங்க. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அமுது அப்படின்னு சொல்ல பிரித்து எழுதும் பொழுது அமுது கூட்டல் என்று, சரிங்களா? அமுது கூட்டல் என்று அப்படின்னு வரும். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் என்ன சுருங்கி விட்டுச்சுங்க? மேதினி. மேதினினா என்னதுங்க? உலகம், சரிங்களா? உலகம் சுருங்கி விட்டது. ஓகேவா? எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுதும் பொழுது எட்டு திசை அப்படின்னு வரணும், சரிங்களா? எட்டு திசை இத்து வரணும், நடுவுல இத்து வரும், சரிங்களா? வல்லினம் மிகுந்து வரும் அப்படின்னு சொல்லுவோம். எட்டு திசை. ஓகே. தொன்மை என்னும் சொல்லின் பொருள். தொன்மை இதனுடைய பொருள் என்ன? தொன்மைனா பழமை, சரிங்களா? உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குங்க? பன்னிரண்டு இருக்கு. பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம், சரிங்களா? இதுதான் பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் இவர் என்ன பண்ணாருங்க, பாரதிதாசன் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. சோ அவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். தமிழ் கும்மி பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது, சரிங்களா? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம். மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னு கேட்டாலும் தொல்காப்பியம் தான் எழுதணும். பழமையான நூல்னு கேட்டாலும் தொல்காப்பியம் தான். மிக நீண்ட நெடுங்காலமாக அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் யாருங்க? நம் தமிழர்கள் தான். எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? ஒரு மாத்திரை அளவு, அரை மாத்திரை அளவு, இரண்டு மாத்திரை அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அதுதான் எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவுக்கு தான் மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். குருவினா பாருங்க, பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழுக்கு என்னென்ன சொல்றாருங்க? அமுதுங்கிறாரு, நிலவு, மனம், பால், வானம், தோல், வாள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, சரிங்களா? தமிழின் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார். தமிழின் புகழ் எட்டு திசைகளிலும் பரவ வேண்டும் என்று கவிஞர் சொல்றார். பூவின் ஏழு நிலைகளா நிலைகள் என்னென்ன? பூவின் ஏழு நிலைகளாக இங்க நம்மளுக்கு பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் பூவினுடைய அரும்பு வச்சதுல இருந்து அது காய்ந்து வர காய்வது வரைக்கும், சரிங்களா, இருக்கக்கூடிய அந்த ஏழு பருவங்கள், சரிங்களா?
அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். சரிங்களா? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஓகே. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்களின் பெயர்கள் இரண்டு எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம் அவர்கள், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம். யார் என்ன சொல்றாங்க? இவங்க எல்லாமே எதுல பயின்றவங்க? தமிழ் மொழியில பயின்றவங்க. சரிங்களா? இஸ்ரோ அறிவியல் விஞ்ஞானி உயர்திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரோவின் தலைவர் உயர்திரு சிவன் அவர்கள். இவங்க எல்லாமே தமிழ் மொழி மூலம் ப கல்வி பயின்றவர்கள். ஐந்து வகை இலக்கணம் என்னென்ன? எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இது ஐவகை இலக்கணங்கள். நெடுவினா பாருங்க. நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சரிங்களா? இது எல்லாமே காப்பியங்கள். இது என்ன காப்பியங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பெருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இது பெருங்காப்பியம், பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் அப்படின்னு இருக்கு. இதுல பெருங்காப்பிய வகைகள் இதெல்லாமே. இது படம் கொடுத்துருக்காங்க கொடுத்துருந்தாங்க, இதுல காப்பி பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு அந்த இதுல கொடுத்துருப்பாங்க, அது அந்த இதுதான். சரிங்களா? நம்மளுக்கு எப்படி இந்த புக்கில் கொடுத்துருக்காங்களோ அதே தான் அங்கேயும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மொட்டு, முகை, மலர், அலர். சரிங்களா? ஆர்டராக தான் இருக்கு. மொட்டுனா எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லையா? இங்கே பார்த்துக்குங்க. மொட்டு, முகை இப்படி இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் அந்த இதழ் லைட்டாக விரிஞ்சு வந்திருக்கும். மலர்னா நல்லாவே இருக்கும். சரிங்களா? அலர்னா ஃபுல்லாக விரிஞ்சு வந்திருக்கிறது. சரிங்களா? ஃபுல்லாக தெளிவாக இருக்கிறது. ஓகே. ஸோ குட்டீஸ் உங்களுக்கு அவ்வளோதான். ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவ்வளோதான். ஸோ சோசியல் என்கிட்ட இருந்தால் போடுறேன், மெட்டீரியல் கிடைச்சா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? மற்ற சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு கிடைச்சா அப்லோட் பண்ணுறேன். இல்லைன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே குட்டீஸ், thank you.